வணக்கம். இளையராஜாவும் எஸ்பிபி சாரும் எவ்வளவு ஒரு நெருக்கம், நட்பு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி அவங்க ஆரம்ப காலங்களில் அவங்களுடைய நட்பின் மூலியமாக ரொம்ப அருமையான பாடல்கள்லாம் கொடுத்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுலேயும் வைரமுத்து சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப அற்புதம்னு வச்சுக்கோங்க. எழுபது எழுபத்தஞ்சுல இருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வரைக்கும் நெருக்கி செம சாங் தான் பூராமே. நல்லா பாடலாம் நிறைய பாடல் கொடுத்துருக்காங்க. சரி, இளையராஜா சார் வந்து ரஜினிக்கு, கமலுக்கு அவங்களுக்கு தான் அந்த மாதிரி பாட்டெலாம் கொடுத்துருக்காரா? பெரிய பெரிய ஆளுகளுக்கு தான், புது ஆளுகளுக்கு தான் நல்ல பாட்டு கொடுக்கலையா நிறைய பேர் நினைக்கிறேன். ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, அவர் புதுமுகங்களுக்கு தான் ரொம்ப அற்புதமான பாட்டெலாம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி பாடல்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு விஷயம் பாருங்கள். நாளை பார்லிமெண்ட்டில் இன்னைக்கு சிம்பொனி இசையமைத்ததற்காண்டி இளையராஜா அவர்களை பார்லிமெண்ட்டில் வர வச்சிருக்காங்க. அவங்கள பாராட்டி பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை, ஒரு தமிழராக நமக்கு ரொம்ப பெருமை. இதுக்காக மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம நன்றி சொல்லி ஆகணும். நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மத்திய அரசாங்கத்தோடு நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும், கான்ட்ரவர்சி இருந்தாலும், அது ஒரு பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஆனால் ஒரு தமிழரை, ஒரு அற்புதமான ஒரு இசை க மேதையை வந்து அவங்க கூப்பிட்டு பாராட்டுறதுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்குவோம். என் சார்பாக நம்ம பாசிட்டிவ் your think channel சார்பாக அவருக்கு நிறைய தெரிவிச்சுக்கிறேன் மத்திய அரசாங்கத்துக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது புதுமுகங்களுக்காக தலைவர் நம்ம இளையராஜா அவர்கள் போட்ட பாட்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு ஓடை நதி ஆகிறது அப்படின்ற ஒரு படம். அதில் படத்தில் அறிமுகம் வந்து ரகுவரன் அதில் அறிமுகம். அவங்க சும்மா சுமலதாவும் ரகுவரன் அதில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு தலையை குனியும் தாமரையே,
தலையை குனியும் தாமரையே.
ரொம்ப அருமையான பாட்டு, அற்புதமான சாங். சாங் கேட்டீங்கன்னு அப்படியே நம்மளை அள்ளிக்கிட்டு போயிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடல் வந்து ரகுவரன் அவர்கள் புதுமுகமாக இருந்தப்போ அவர் கொடுத்த பாடல். அது எஸ்பிபி பாய் அருமையாக பாடியிருப்பார் தலைவர். ரகுவரன் வந்து ஹிட் ஆகிறதுக்கு முன்னால் ரகுவரன் வந்து கதாநாயகனாக நடித்த அந்த படம், அந்த படத்தில் இந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. அன்பே சங்கீதான்னு ஒரு படம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வந்து நீங்கள் ரொம்ப கேட்டிருப்பீங்க. சின்ன புறா ஒன்று என்ன கனாவினில், அருமையான பாட்டு. எஸ்பிபி வாய்ஸ் சூப்பராக இருக்கும், பாட்டு அருமையாக போட்டிருப்பாரு இளையராஜா. பட் ஆனால் அந்த பாட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சீனிவாசன் அவர்களுக்கு. நகைச்சுவை நடிகர் தான். பட் ஆனால் அந்த படத்தில் வந்து அவர் வந்து ராதியாவை ஒருதலை பட்சமாக காதலிப்பார் இருக்குது. ராதியாவை நினைச்சு அவர் பாடுற பாட்டு. ராதியா ஆள் சின்ன வயசாக இருப்பாங்க. இந்த பாட்டு இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், கேட்கறதுக்கு அவ்வளோ அற்புதமான பாட்டு ஒரு பாட்டு. இதுவும் பாருங்க, ஒரு காமெடி நகைச்சுவை நடிகர்லாம் பார்க்குறேன். அவர் போட்ட பாட்டு வந்து செம்மையான பாட்டு, இன்ன வரைக்கும் கேட்கலாம் அந்த மாதிரியான பாடல்.
புறா ஒன்று எண்ண கனாவினில்.
மூன்றாவது பாடல் அழகிய உன்னை ஆராதிக்கிறேன், ஸ்ரீதர் அவருடைய இயக்கத்தில் வந்த படம். இந்த படத்துல வந்து பிரகாஷ், சு சுபாசினி, லதா, ஜெய்சங்கர், விஜயகுமார் இவங்கெல்லாம் பெரிய ஆளுகள்லாம், ஜெய்கணேஷ், லதா, விஜயகுமார் இவங்க நடிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் இதில் புதுமுகமாக சுபாஷினி, பிரகாஷும் ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிருப்பாருங்க, சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு.
அபிஷேக நேரத்தில் அம்பாளை தரிசிக்க அடியேன் கொடுத்து வச்சேன். பாட்டு வெறித்தனமான பாட்டுங்க. அப்பா அருமையா ஆடிருப்பாரு அவர். ரொம்ப நல்லா ஒரு கமலஹாசன் லெவலுக்கு ட்ரை பண்ணியிருப்பாரு அந்த படத்துல. ஆனால் அவர் அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார் அப்படின்றது தெரியல, பிரகாஷ் அப்படின்றது சரியா தெரியல. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புது நடிகருக்காக கொடுத்த பாட்டு மாதிரி இருக்காது, செமையா இருக்கும் அந்த பாட்டு.
அபிஷேக நேரத்தில் அம்பாளை தரிசிக்க அடியேன் கொடுத்து வச்சேன்.
ஆனந்த கும்மி இந்த படத்துல வந்து இளையராஜா சாரோடைய சொந்த படம் தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு. இந்த படத்தை வந்து தாமரை கொடி தரையில் வந்தது எப்படின்னு ஒரு பாட்டு கொடுத்துருப்பாரு.
தாமரை கொடி தரையில் வந்ததப்படி மல்லிகை.
ரொம்ப நல்லா இருக்கும். எஸ்பிபி வாய்ஸுக்கு அருமையா இருக்கும். இதை விட இன்னொரு சிறப்பான பாட்டு என்ன அப்படின்னா, ஓ வெண்ணிலாவே வா ஓடி வா.
கும்மியடி வானம் எல்லாம் கேட்கட்டும்.
ஆஹா, கேட்கலாம் கேட்கலாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஜானகியம்மா வாய்ஸுக்கும் எஸ்பிபி வாய்ஸுக்கும் எப்படி ஒரு புதுமுக நடிகர்களுக்கு இவ்வளவு அருமையா பாட்டு கொடுக்க முடியும் அப்படின்றது வந்து ராஜா சார் வந்து உண்மையிலேயே பாராட்டலாம். சூப்பரா இருக்கும் இந்த பாட்டு.
வெண்ணிலாவே வா ஓடி வா.
நம்ம மண்வாசனை பாரதி ராஜா வைரமுத்து இளையராஜா கூட்டணியில ஒத்தி வச்ச மல்லிகை முட்டு எஸ்பிபி பாட்டு செம்மையான சாங்குங்க. அடாடா இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டோட இதே அருமை அள்ளிட்டு போய்கிட்டு இருக்கோம் நம்மளை. இந்த பாடலும் ரொம்ப சிறப்பாக அமைஞ்ச பாடல். பாண்டியனுக்கு இது முதல் படம், புதுமுகம் தான் அவரு. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா ரேவதி வீரபாண்டியன் முதுமுகமாக நடிச்ச அந்த படம். ஆனால் அந்த படத்துலேயும் இந்த பாட்டு தரமாக இருக்கும். படத்தில் பாட்டு பூரா.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு.
ஒரு கொக்கரக்கோன்னு ஒரு படம் வந்துச்சுங்க. அந்த படம் வந்து கங்கை அமரன் இயக்கம் நினைக்கிறேன். நம்ம பாட்டு பூரா ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். அதுல இளவரசி இருப்பாங்க. அதுல ஒரு புதுமுகம் ஒருத்தர் மகேஷ் சொல்லி ஒரு பையன் நடிச்சிருப்பாப்புல. ஆள் செம்மையா ஒரு மாதிரி நல்லா துருதுருதான் இருப்பாப்புல அந்த படம். அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனாருன்னே தெரியல. அந்த படத்துல வந்து பாட்டு பாருங்க, அந்த பாட்டை பாருங்களேன். அந்த பாட்டை வந்து ஆ நல்லா டான்ஸ் கின்ஸ் எல்லாமே நல்லாவே பண்ணியிருப்பாரு. பாட்டுமே செம்மையான சாங் அது.
கீதம் சங்கீதம் நீதானே.
சொல்லவே வேணாம் எஸ்பிபி சார். அது வந்து வாசமான முல்லையோ வானவில்லின் பிள்ளையோ வரியெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அப்படி ஒரு இளையராஜா சாருடைய மேஜிக் அப்படின்னு சொல்லலாம் இந்த பாட்டை. பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பேரி முருகன் படத்துல தியாகராஜன் அவர் அவர் வந்து அதுக்கு முன்னாடி மலையூர் மம்பட்டியான தான் ஓரளவுக்கு பெரிய ஆளாக வந்தார். அது மாதிரி வில்லனா நடிச்சுக்கிட்டே இருந்தார். மலையூர் மம்பட்டியான ஹீரோவா பண்ணாரு. ஹீரோவா பண்ணி அந்த படத்துலையுமே ராஜா சார் தான் பாட்டு போட்டிருப்பாரு. சூப்பராக போட்டிருப்பாரு பூரா பாட்டம். பட் ஆனால் இந்த படத்துல பாருங்க, இந்த பாட்டு வந்து அவருக்கு சரிதாவுக்கும் அவ்வளோ அருமையா இருக்கும். அந்த பாட்டை கேட்கறது நீங்க கண்ணை மூடி ரசிச்சு கேட்கலாம். படம் பாடலை படமாக்கிய விதமுமே அருமையா இருக்கும். ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. கொம்பேரி
ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம்
முருகன் படம் டாக்டர் ராஜசேகர் நினைக்கிறேன், சரியா தெரியல. பட் ஆனால் அந்த பா அந்த பாட்டு படமாக்கிய இடம், படமாக்கிய விதம் எல்லாமே நல்லா இருக்கும். பாடு இந்த பாட்டு தான்.
வானும் மண்ணும் ஒன்றாய் இன்று சேரும்.
அன்புள்ள ரஜினிகாந்த் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு தனியாக ஒரு பாட்டுலாம் இருக்கும், ரஜினிகாந்துக்கு அவருக்கு அந்த ரஜினி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசுதாஸ் பண்ண பாட்டை எழுதிட்டாங்க. எஸ்பிபிக்கு ஒரு அருமையான பாட்டு ஒன்று உண்டு. ராஜ்குமாரும் அம்பிகாவும் நடிச்ச கனவு பாட்டு. அது அம்பிகா அவங்களுடைய லவ் டூயட் சாங் வந்து தேன் பூவே பூவே வா மாலை சூட அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாட்டு, சூப்பராக இருக்கும், கேட்டு பாருங்க.
தேன் பூவே பூவே வா தென்றல் தேட.
இது வந்து விக்ரம் விக்ரம் அவர்களுக்கு ரெண்டாவது படம் மூணாவது படம் நினைக்கிறேன். பி சி ஸ்ரீராம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. விக்ரமும் ஐஸ்வர்யாவும் நடிச்சிருந்தாங்க. படம் பேர் மீரா. இந்த படத்துல ஒரு பாட்டு செம்மையான பாட்டு. அது எப்படி சொல்றது, அந்த ஆசா போஸ்ல பாடிப்பாங்க, ஓ பட்டர்ஃப்ளை. எஸ்பிபி வாய்ஸுக்கும் அவங்க வாய்ஸுக்கும் சும்மா அள்ளிக்கிட்டு போகும். அந்த பி சி ஸ்ரீராம் ஒளிப்பதிவு வேற, அவரே இயக்கம். படம் வந்து அவ்வளவு பெருசா அளவுல போல, எதிர்பார்த்த அளவுக்கு போல. ஆனால் பாடல்கள் பூராமே நின்று பேசிச்சு. அந்த மாதிரியான ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து அப்படியே நம்மளை மயக்கி அப்படி கண்ணை மூடி கேட்டோம் அப்படின்னா மயக்கி நம்மளை எங்கேயோ கையை பிடிச்சி கூட்டு போற மாதிரி இருக்கும். இந்த பாட்டை கேட்டு ரசிக்கலாம். இதுல அப்போ வந்து விக்ரம் வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது, ஒரு குடும்பம் தான். பட் ஆனால் இந்த ராஜா சார் வந்து அவருக்குன்னு அவருடைய வேலையை அவர் கரெக்டாக செஞ்சிருப்பார் அந்த படத்துல. செம்மையா இருக்கும் படம் இந்த பாட்டு.
Butterfly, butterfly.
இந்த பாட்டு பாலுமகேந்திரா படம், ராமன் அப்துல்லா. நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம், ஆனால் தெரியாமே இருக்கும் படம். அப்படி வந்து பெரிய அளவுக்குள்ள போகல, அது ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு படம். ராமன் அப்துல்லா அப்படின்ற பேர் மாதிரி ரெண்டு பேரும் இங்கிட்டுள்ள இந்து வந்து முஸ்லீமுக்கு போயிடுவாரு, முஸ்லீம் வீட்டார் ஒரு இந்துக்கு போயிடுவார், அந்த மாதிரி பேர் மாதிரி போயிடுவாங்க. போய் அவங்க அந்த இதை எப்படி சமாளிச்சு அதை இது பண்றாங்க அப்படின்றதான் கதை. இந்த படத்தில் உள்ள கரண் வந்து நடிச்சிருப்பாரு, கரணும் விக்னேஷன் நடிச்சிருப்பாங்க. கரண் வந்து கரணுக்கு வந்து மிக அருமையான ஒரு பாட்டு இந்த பாட்டு. ஆஹ் முத்தமிழே முத்தமிழேன்னு சொல்லிட்டு இந்த பாட கவிஞர் அறிவுமதி எழுதின பாட்டு இந்த பாட்டு. அவ்வளோ அருமையாக எழுதியிருப்பாரு. கவிதை சந்தைகள்லாம் அவ்வளோ அற்புதமாக போட்டு எழுதியிருப்பாரு. பாட்டை கேட்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுல பா பாலுமகேந்திரானா சொல்லவே வேணாம், அவருடைய விக்ஷரேஷன் எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். ராஜா சார் வந்து அவருக்குன்னு ஒரு அவருக்கே உரித்தான ஒரு இசையில ரொம்ப அருமையாக அந்த பாட்டை போட்டிருப்பாரு. இந்த பாட்டெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிடவே முடியாது, மிஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு பாடல். அப்படி அப்படி அவ்வளோ அப்படியே அள்ளிக்கிட்டு போயிடும் உள்ளத்தை, அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பாட்டு.
முத்தமிழே முத்தமிழே முத்தச்சந்தம் ஒன்று கேட்பதென்ன?
கேட்ட பாடல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ராஜா சாரும் எஸ்பிபி சாரு, வைரமுத்து சாரு, அப்போ பாடலாசிரியராக மாறி இருக்கலாம். பட் ஆனால் ராஜா சாரும் இல்லை எஸ்பிபி சாரும் நண்பராக இருந்த காலகட்டங்கள்ல மிக அருமையாக பாட பாட்டு. இதில் உங்களுக்கு பிடிச்ச பாடல் எந்த பாடல் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.